அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம். 16.8.2024 ஒரு வருடத்திலேயே அம்மனை நம்ம வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான நாள். நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு இவங்களோட அருள் நிச்சயமாக வேண்டும். வரலட்சுமி விரதம். 8 லக்ஷ்மிகளும் அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வீட்டுக்கு அழைத்து நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க நாம் நம்மால் முயன்ற அத்துணை வழிபாடுகளையும் நாளைய தினம் நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு செல்வம் மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது, அவர்களுக்கு நல்ல ஒரு தைரியம் வேணும், அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், ஞானம் அதாவது கல்வி வேணும், வீரம், எல்லா லக்ஷ்மிகளும் நம்மிடம் இருந்தால்தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி நடை போட முடியும். அந்த வகையில இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிரஹோரை, அந்த நேரத்துல நம்முடைய நிலைவாசல்ல நம்ம செய்ய வேண்டிய 3 முக்கியமான எளிய விஷயங்கள். இந்த 3 விஷயங்களை நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் பொற்காசுகள் மழை பொழியக்கூடிய யோகம் கூட கிடைக்கும். நம்பினால் நம்புங்கள். ஏன்னா இப்ப நம்ம செய்யக்கூடிய இந்த 3 விஷயங்களும் அவ்வளவு சக்தி வாய்ந்தவை. பணம் அப்படிங்கிறது தடையே இல்லாம உங்க வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த 3 எளிய வழிபாடுகள். இப்ப வாங்க நம்ம ஒண்ணு ஒண்ணா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கான பொருட்களை நீங்க இன்னைக்கே ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் வரக்கூடியது. பொருள் இல்லை அதனால நான் செய்யலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக யாருமே இதை விட்டுடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமிக்குன்னு சில பொருட்கள், அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள், அவங்களை வசியம் செய்யக்கூடிய சில பொருட்கள்லாம் இருக்குது. அந்த பொருட்கள் அதை நீங்கள் இன்னைக்கே வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் நீங்கள் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவீங்க இல்லையா? நல்ல தண்ணீர்லாம் தெளிச்சுட்டு, நல்ல தாராளமாக தண்ணீர்லாம் தெளிச்சுட்டு நீங்கள் தொடப்பம் வச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போடுறதுக்கு முன்பு நீங்கள் ஒரு டம்ளரில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1 டீஸ்பூன் சுக்கு பவுடர் இருக்குது இல்லையா, அதையும் நன்றாக சேர்த்து ஜஸ்ட்டு நல்லா தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோலம் போடுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த சுக்கு மஞ்சள் தண்ணீரை தெளித்த பிறகு நீங்கள் தொடப்பம், அந்த விளக்குமாறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வைக்கக்கூடாது. நீங்கள் நல்லா தண்ணீர்லாம் தெளிச்சுட்டு வாசலில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த தண்ணீரை மட்டும் தெளிச்சுட்டு கோலம் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளம், ஒரு கிருமி நாசினியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்குமோ அதே போலவே நம் வீட்டுக்குள் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் அதற்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. சுக்கு வந்து நம்ம சாப்பிட்டோம்னா, தினம்தோறுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரியே நம்ம சுக்கு தண்ணீரை நாளைக்கு வெளியில் தெளிக்கும் பொழுது அது வந்து எந்தவித கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளார நுழையாமல் பார்த்துக்கும். ஏன்னா நாளைக்கு மகாலட்சுமி தாயாரே நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்குள்ளாரையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவாங்க. அப்படி வரும்போது அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு பொருளையும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோலம் போடும் பொழுது நிச்சயமாக நல்ல வந்து ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு வெளியிலேயே கிடைக்கும். அதனால் நாளைக்கு யாருமே தவறாதீங்க. இந்த தண்ணீரை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிடம் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். இந்த சுக்கையும் மஞ்சள் பொடியையும் போட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து இதை நீங்கள் தெளித்து விட்டுடுங்க. அப்புறம் கோலம் போடுங்க. இரண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பணத்தை உங்களிடம் ஈர்த்துட்டு வந்து தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான வழிபாடு. இதற்கு மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரகஜா. இந்த அரகஜாவோட குணங்களை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பல முறை நம்ம பார்த்துருக்குறோம். அனைத்து தெய்வங்களையும் வசியம் செய்யக்கூடிய சக்தி இந்த அரகஜாக்கு இருக்குதுங்க. அதனால் அரகஜாவை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்முடைய பூஜை அறையில் படங்களுக்கு பொட்டு வைப்பதற்கும் விளக்குக்கு பொட்டு வைப்பதற்கும் இந்த அரகஜாவை வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் மேலே வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி என்ன நீங்கள் கலசம் வைத்து பூஜை பண்ணாலும் அந்த தண்ணீரில் அரகஜா அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு துளி நீங்கள் கலந்துக்கோங்க. நாளை காலையில் 6லேருந்து 7 நீங்கள் கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய நிலைவாசல் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய மோதிர விரலால், வலது கை மோதிர விரலால் இந்த அரகஜாவில் மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வெளியில் எழுதுங்க. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளார நுழையும் போது ஸ்ரீம் அப்படிங்கிறத அந்த எழுத்துக்களை நீங்கள் பார்க்கணும். அதுவும் நாளைக்கு வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் இதை எழுதும் பொழுது மகாலட்சுமி தாயார் தன்னுடைய ஒரு பிரதிபலிப்பை உங்கள் நிலைவாசலில் பார்க்கும்பொழுது மிக மகிழ்ச்சியோடு வருவாங்க.
இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு இந்த வார்த்தையை விட சக்தி வாய்ந்த வார்த்தை எதுவுமே கிடையாது. அதனால தான் பல மந்திரங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த எழுத்துல ஆரம்பிக்குது. அதனால் தவறாமல் பெண்கள் செய்ய முடியாவிட்டாலும் கூட வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் குளிச்சுட்டு நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை உங்களுடைய வலது கை மோதிர விரலால் எழுதுங்க. உங்களுடைய நிலைவாசலுக்கு மேலே, கீழே எழுதாதீங்க, மேல் பகுதியில், அதாவது நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா அதை நம்ம பார்க்கணும், அப்படி எழுதி பாருங்க நாளை. மூன்றாவது முக்கியமான விஷயம், நாளை நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் இரண்டு அகல் தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் மனை ஏதாவது இருந்துச்சுன்னா இரண்டு மனைகள் போட்டு ஏற்றுங்க. தரையோட தரையில் வைக்கவே வைக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு மனை எங்ககிட்ட இருக்குதுனாலும் நீங்கள் ஒரு பக்கம் அந்த விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அகல் விளக்கோ அல்லது நீங்கள் வாசலில் ஏற்றி வைப்பதற்கு பிரத்யேகமான ஏதாவது விளக்குகள் வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் போட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் 5 டைமண்ட் கற்கண்டு. இதை வந்து அவசியம் நாளைக்கு நீங்கள் போடுங்க. இதை நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளவு நன்மைகள். அதாவது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருள் தான் இந்த டைமண்ட் கற்கண்டு. அதாவது இனிப்பு சுவை பொதுவாக சுக்கிரனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நாளை ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வரும்போது நம்ம பல வகைகளில் அவங்கள வந்து நம்ம வரவேற்போம். அதே மாதிரியான வரவேற்பு தான் நாளைக்கு நீங்களும் வரலட்சுமி அம்பாளை வரவேற்க செய்ய போறீங்க. ஸோ இந்த மூன்று விஷயங்களை நாளைக்கு நீங்கள் தவறாமல் செய்யுங்க. இந்த டைமண்ட் கற்கண்டை போட்டு ஏற்றுங்க. காலையிலையும் ஏற்றலாம், மாலை நேரத்துலையும் ஏற்றலாம். மறுநாள் அதை வந்து நீங்கள் மண் தொட்டியில் அந்த டைமண்ட் கற்கண்டை போட்டுடலாம். ஒரு நாள் நீங்கள் வெளியில் ஏற்றுனீங்கனாலே போதுமானது. இல்லைங்க நம்ம ஒரு வாரம் யூஸ் பண்ணலாமான்னாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ மூன்று விஷயங்கள் நாளைக்கு நீங்கள் செய்யணும். மஞ்சள் சுக்கு தண்ணீரை தெளிப்பது, அதற்கு மேலே கோலம் போடுவது, அரகஜால ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வார்த்தையை அதை வந்து நீங்கள் நிலைவாசலில் வெளிப்பக்கத்தில் டோரில் வந்து எழுதணும் மேல்புறத்தில். அதே மாதிரி விளக்குகள், இரண்டு விளக்குகளோ அல்லது ஒரு விளக்கோ உங்கள் நிலைவாசல்ல அவசியம் ஏற்றுங்க. இந்த மூன்று விஷயங்களையும் யார் ஒருத்தவங்க எல்லாம் செய்கிறாங்களோ நிச்சயமாக செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.